Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை 17. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் பூண்டோட விலைலாம் பார்த்தலாம் வாங்க. ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி 100 ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 190 ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிட்டுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.